Welcome to Let's Cook and Eat channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே ஆரோக்கியமான Nellikai rasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 நெல்லிக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சர் ஜாரில் 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு பச்சை மிளகாய், கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த Nellikai, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரசத்துக்கு மேக்ஸிமம் ரொம்ப மையாக அரைக்கிறத விட கொரகொரப்பாக அரைச்சாதான் நல்லாயிருக்கும். ஸோ அதுவும் இந்த Nellikai ரசங்கிறதுனால இதை நீங்கள் நெல்லிக்காவை துருவி கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அரைச்சும் சேர்த்துக்கோங்க. எப்படி சேர்த்தாலுமே நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம், பழுத்த பழத்தை நான் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். தண்ணி சேர்த்து எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா இதில் வந்து நம்ம புளி சேர்க்கலை, வெறும் தக்காளி மட்டும்தான். புளி மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ரொம்ப அடிக்கடி உடம்புக்கு சேர்க்கறது நல்லது கிடையாது. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வத்தல் போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த Nellikai rasam விழுதை வந்து நம்ம இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அந்த தக்காளி தண்ணி பிசைஞ்சு வச்சுருக்கிறத அதில் ஊற்றிட்டு கொஞ்சமாக இதில் வந்து மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் இதை வந்து சேர்த்து Rasam முறக்கூடுற அளவுக்கு, கொதிக்க விடக்கூடாது, ஜஸ்ட்டு முறக்கூடுற அளவுக்கு மட்டும் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலை, மல்லி இலை தேவையான அளவு, நம்ம மல்லி இலை இருந்தாலும் மல்லி இலையும் சேர்த்து நீங்கள் இதை தூவி விட்டுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம உப்பு சேர்த்து ஒரு பாத்திரத்தில் Rasam முறக்கூடினதும் நம்ம மாற்றிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக நம்ம அந்த Nellikai rasam பண்ணிடலாம். ஆனால் இது வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஹீமோக்ளோபின் அதிகமாக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை சளி இருமல் இருக்கிறவங்க, ஆரோக்கியம் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்கலாம் கூட இந்த அடிக்கடி இந்த வாரத்தில் 2 நாள் வந்து இந்த மாதிரி Rasam செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா let's cook and eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.